TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் டீசல் பார்க்கிங் லப்பர் பந்து அப்படின்ற ஒரு 2 மெகா ஹிட் படங்களில் ஹீரோவாக நடித்த ஹரிஷ் கல்யாண் அதே வரிசையில் இந்த படத்தை ஹிட் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேலை மெனக்கெட்டு ஒரு புத்தம் புது கதையில் நடிச்சிருக்கார். இந்த படத்தோட கதை உண்மையாக நடந்த கதை தான். வட சென்னையில் துறைமுக பகுதிகளில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும் பகுதிகளில் நடந்தது. மீனவ குடும்பங்கள் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். அப்படி ஒரு கதை தான் இந்த டீசல். குஜராத் அல்லது மும்பை இந்த ரெண்டு இடத்துக்கும் அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய கப்பலில் குரூட் ஆயிலை கொண்டு வந்துடுவாங்க. குரூட் ஆயிலை வாங்கி அது இங்கே சென்னையில் இருக்கிற மணலி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைக்கு கொண்டு வந்து அந்த குரூட் ஆயிலை கொடுத்துட்டா அவங்க அதை உள்ளே இருந்து டீசல் மற்றும் பெட்ரோலை ரெண்டாக பிரித்து அவங்க கொடுப்பாங்க. அந்த பெட்ரோல் டீசலை தான் நாடு முழுக்க நம்முடைய மத்திய அரசு கொண்டு போகுது. கொண்டு போகிறது ஒரு சில இடங்களில் லாரியில் கொண்டு போகிறாங்க, ஒரு சில இது முழுக்க முழுக்க ட்ரெயின்லேயே கொண்டு போகிறாங்க. இதை கொண்டு போகிறதுக்கு தனி ட்ரெயின் வச்சுருக்காங்க. இப்போ 2014 வரைக்கும் இப்படி தான் நடந்திருக்கு. அந்த 2014ஆம் வருடம் ஒரு மிகப்பெரிய ஊழலை கண்டுபிடிச்சாங்க சென்னையில். அது என்னென்னா குரூட் ஆயிலை திருடி விற்கிற ஒரு டீம். அந்த டீம் தான் இந்த மீனவர் டீம் தான். ஆனால் அவங்க ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து மீனவ குடும்பங்கள் ரொம்ப நசிஞ்சு போய் இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நாயகன் ஸ்டைலில் அப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இதை தடை பண்ணிட்டாங்க, இழுத்து மூடிட்டாங்க. இன்னொரு டீம் புதுசாக உள்ளே நுழைய விடாத அளவுக்கு செஞ்சுருக்காங்க மத்திய அரசு. படத்தோட கதையில் பார்த்தா அந்த துறைமுக பகுதியிலிருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் அல்லது அங்கேருந்து மணலி வரைக்கும் ஒரு தனியாக குழாய் மூலமாக இந்த குரூட் ஆயிலை கொண்டு போகலான்னு பிளான் பண்ணாங்க. அப்போது அந்த போகிற இடத்துல அந்த குழாயில் குரூட் ஆயில் இருக்குல்ல, லேசாக தீப்பட்டாலே தீரும். அதனால் ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் சுற்று வட்டாரத்தில் எந்த இடமும் எந்த வீடுகளும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மீனவ குடும்பங்களை அடித்து விரட்டிட்டாங்க. அப்போ நிறைய போராட்டம்லாம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தில் நிறைய பேர் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அந்த இதில் ஒரு முன்னணி தலைவராக இருந்தவர் மனோகர் அப்படிங்கிற சாய்குமார். அந்த திட்டம் இவங்க போராட்டம் பிசு பிசுத்து போய் கடைசியாக இவங்க வேறு வழி இல்லாமல் கவர்மெண்ட் எந்த இடம் சொன்னாங்களோ அந்த இடத்துல போய் வீடு கட்டி உட்காந்துட்டாங்க. அதில் மனோகர் கூட உழைச்ச 2 தலைவர்களும் செத்து போயிட்டாங்க. அப்போ அந்த கலவரத்தில் அம்மா அப்பாவை இழந்த ஒரு வாசுங்கிற பையனை மட்டும் இவர் தன் கூடயே வச்சு தன் மகன் மாதிரி வளர்த்துருக்காரு சாய்குமார். சாய்குமார் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த குரூட் ஆயிலை கடத்தி அந்த குரூட் ஆயிலுக்கு குழாயில் போகுதில்லை, அதில் ஓட்டையை போட்டு அதிலிருந்து எடுத்து அந்த குரூட் ஆயிலை லாரியில் ஏற்றி பம்பாய்க்கு அனுப்புகிறார். பம்பாயில் அந்த குரூட் ஆயிலை சுத்திகரிப்பு பண்ணி பெட்ரோல் டீசலாக தனியாக வைக்கிறாங்க, அவங்க விற்றுருக்காங்க. இதுவும் ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட 25 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த வாசுதேவன் பையன் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஹீரோ, அவன் தான் ஹரிஷ் கல்யாண்.
இப்போ அப்பாவுக்கு பின்னாடி நம்ம தானே தொழிலை பார்க்க போகிறோன்னா தொழிலை ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கப்பல அந்த கிடைக்கிற லாபத்தில் ஒரு பகுதியை மீனவ குடும்பங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய ஆதரவையும் வாங்கி வச்சுருக்காங்க அப்பாவும் மகனும். இந்த நேரத்தில் தான் விவேக் பிரசன்னா உள்ள நுழை தலையை நீட்டுறாரு. இப்போ நானும் இதே மாதிரி குரூட் ஆயில திருடி செய்ய போகிறேன், இத்தனை வருஷம் நீங்கள் பண்ணீங்களே எனக்கு கொடுங்க அப்படிங்கிறவங்க தரமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்பாவும் மகனும். இந்த நேரத்தில் வடசென்னை அசிஸ்டன்ட் கமிஷனர் வினய் இடையில உள்ளே வர்றாரு. அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு லாபம் வரும் அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மிரட்டுறாரு, சாய்குமாரையும் ஹரிஷையும். அந்த மிரட்டல் ஒரு கைகலப்பாகி கடைசி வினயை பயங்கரமாக அடிச்சிடுறாரு ஹரிஷ் கல்யாண். அவர் வினய் ஆஸ்பத்திரியில் படுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு போனவுடனே வினயை தேடி போலீஸ் எல்லா பக்கமும் தேடுறாங்க. அவர் அவங்க அப்பா வேறு ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் அங்கே இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காரு. ஆனால் ஊருக்கு போகல, அவர் நடுக்கடலில் ஒரு படகுல போய் உட்காந்துருக்காங்க. யாருக்கு? ஹரிஷ் கல்யாண். இதுக்கு முன்னாடி ஹரிஷ் கல்யாண் அதுல்யா ரவின்ற ஒரு வழக்கறிஞர், அவங்க வக்கீல், அவங்கள பார்த்து ஏதோ ஒரு இடத்துல லவ் ஆகி ரெண்டு பேரும் ஒரு 2 இயர் பாடி முடிச்சிட்டாங்க. இப்போ அதுல்யா ரவியும் இவனை பார்க்குறதுக்காக அந்த கடலுக்கே போகிற அளவுக்கு டீப் லவ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, அடுத்து என்ன செய்தார்கள், ஹரிஷ் கல்யாண் எப்படி உள்ளே வந்தார், திருப்பி உள்ளே வந்தாரா, தப்பிச்சாரா, வினய் என்ன ஆனார், பழிக்கு பழி வாங்கினாரா, அந்த குரூட் ஆயில் ஸ்கேம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை. ஹரிஷ் கல்யாணை பொறுத்த மட்டில் ஒரு இளம் ஹீரோ, ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு மகன், ஒரு வீட்டில் பொறுப்பெடுத்துக்கக்கூடிய ஒரு மகன், அந்த மாதிரி கேரக்டர்னால் கச்சிதமாக அவருக்கு பொருந்தும். ஆனால் ஒரு பெரிய மாஃபியா கும்பல் தலைவன், ஒரு பெரிய அடியாட்களை வச்சுக்கிட்டு தெரிகிற ஒருத்தர் அப்படின்னு சொன்னால் எப்படி நமக்கு ஜீரணிக்க முடியல இல்லை? அது அந்த படத்தோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஹரிஷ் கல்யாணை விட வேறு யாரையாவது வச்சுருந்துருக்கலாம் இந்த கேரக்டருக்கு, அதை நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஹரிஷ் கல்யாணம் எதுக்காக இப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு தெரியல. சரி, ஏதோ ஆனால் வித்தியாசமான கதை அப்படிங்கிறனால நிச்சயமாக அந்த படத்தை பார்க்க முடிஞ்சிருக்கு, கடைசி வரைக்கும் பார்க்க முடிஞ்சிருக்கு. ஹரிஷ் கல்யாணுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்கிறவர் சாய்குமார். ரொம்ப அழகாக சொல்லலாம் அவருடைய நடிப்பு. ஒரு அழுத்தமான ஒரு வசன உச்சரிப்பு இருக்கு பாருங்கள், அதிலே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு சாய்குமார். அப்புறம் போலீஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் வினய், அந்த வினய் தான், வினையே ஒரு வினை தான். அந்தளவுக்கு பயங்கர மிரட்டலாக வில்லத்தனத்தை காட்டியிருக்காரு அவர். உண்மையாக ரொம்ப பாராட்டணும் அவரை, அவ்வளவு வில்லத்தனம். ஆனால் அவர் கடைசியில் உண்மை தெரிஞ்சு இவனுக்கு சப்போர்ட்டாக வந்துடுறாரா, முடிஞ்சு வச்சு அந்த வில்லன் கேரக்டரை காட்டி ஆயிடுச்சு. உண்மையான வில்லன் மும்பையில் இருக்கிற சச்சின் கடாக்கர். அவர் அதானி கேரக்டருக்காக அதானி மறைமுகமாக அதானியை குறிக்கிற மாதிரி அதை அவருடைய கேரக்டர் ஸ்கெட்சை வடிவமைச்சிருக்காங்க. அவர் சென்னையில் தனியாக துறைமுகமே கட்டணும் அப்படிங்கிற, அதனால் அந்த குழாயை வெடிக்க வைக்கணும், அந்த குழாய் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கோல் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு நடிப்பில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து நடிப்பை வரவழைச்சிருக்காரு டைரக்டர் சண்முக முத்துசாமி. உண்மையை அவரை ரொம்ப பாராட்டணும். நல்ல டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. அதுக்கப்புறம் பாடல்கள் பார்த்தா திபு நிபுணன் தாஸ் அப்படிங்கிற பாடல் ஒரே ஒரு பாட்டு தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. எம்மாடி எம்மாடின்னு ஒரு பாட்டு கேட்கலாம், அவ்வளோதான். மற்றபடி மற்ற பாடல்கள் எதுவும் இல்லை. ஆனால் பின்னாடி இசையை கொஞ்சம் அடக்கி வாசித்து கொஞ்சம் நம்முடைய வசனங்களை கூர்ந்து கவனிக்க வச்சுருக்காங்க. அந்த வகையில் இசையமைப்பாளருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி. அந்த படத்தோட ஒளிப்பதிவை 2 பேர் பண்ணியிருக்காங்க, ரிச்சர்ட் எம் நாதன், MS பிரபு. அட்டகாசமான ஒளிப்பதிவு, அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. 2 பேருமே மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர்கள். அந்த அளவுக்கு தங்களுடைய திறமையை காட்டி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. பாராட்டுக்கள். அப்புறம் அந்த படத்தோட பரத் விக்ரமன் ஒளிப்பதிவு, இது படத்தொகுப்பாளர், அவர் கொஞ்சம் மனசு வச்சு நிறைய சீன்களை அப்படியே கட் பண்ணி காக்கைக்கு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் படம் கிரிப்பாக இருந்திருக்கும். ஒரு சில காட்சிகள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங், அது செய்யாமல் இருந்திருக்கலாம். அதுலேயும் அதை குரூட் ஆயில் இப்போ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹரிஷ் கல்யாண் போலீஸை கூட்டிகிட்டு அலையிறது வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயம். அது நேரடியாகவே கொண்டு வந்து காட்டியிருக்கலாம். அந்த இடத்துல மக்கள் போராடுற அளவுக்கு கொண்டு போகிறாங்கல்ல, அப்போ அந்த இடத்துல அதே சொல்லியிருக்கலாம். அதை சொல்லாமல் விட்டது கொஞ்சம் சொல்லாமல் எதுக்காக இன்னும் ஒரு 2 ரீல் இழுத்தாங்கன்னு தெரியல. அது கொஞ்சம் முன்னாடியே சுருக்கியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் படம், கொஞ்சம் கிரிப்பாக இருந்திருக்கும்னு சொல்கிறோம். மொத்தமாக இந்த படம் சொல்லுகின்ற ரீதி வந்து அந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத, நம்ம காதுகள் இது வரைக்கும் வராத, எப்போவோ நடந்து முடிந்து போன ஒரு விஷயங்கள். அந்த விஷயந்தான் அந்த குருடாயில் கடத்தி கொண்டு போய் விற்கிறது. நம்ம தமிழர்கள் இருக்காங்களே, பயங்கரமான ஆளுங்க. எப்படியெல்லாம் திருடலாமோ அப்படியெல்லாம் பிளான் போட்டு திருடுறவங்க தமிழ்நாடு தான். ஆனால் அவங்கள எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கணுமோ அப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி புதைச்சிருவாங்க. ஆனால் அந்த குடியிருப்பு பகுதி, அந்த மீனவ குடும்பங்கள் என்ன நிலைமையில் இருந்து எதுக்காக இந்த கடத்தல் தொழிலில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயமான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. அவர் கலை இயக்குனரையும் பாராட்டணும். அந்த வடசென்னை பகுதி, மீனவ குடியிருப்பு, குடிசைகள், அப்புறம் ராட்சத குழாய், இன்னும் அந்த குழாய் இருக்கும். அதனால் அவங்க ஓகே, அதனால் அவங்க ஒன்று சட்டை பொண்ணு செய்யலை. ஆனால் அந்த மாதிரி இடத்த ஒரு அழகாக பண்ணியிருக்கார் கலை இயக்குனர், அவரை ரொம்ப பாராட்டணும். அப்புறம் அந்த படத்தில் நமக்கு ஒரு இன்னொரு பிடிக்காத ஒரு விஷயம், வசனம் மூலமாகவே எல்லா காட்சிகளும் நகர்த்திட்டு போயிருக்காங்க. அது கொஞ்சம் உணர்வுபூர்வமான காட்சிகளை சீன் மூலமாக காட்டியிருக்கணும். அது இயக்குனர் வெற்றிமாறன் தான் அந்த கதையை சொல்லிக்கிட்டே வர்றார் அப்பப்போ. அது செய்யலாம், அது கொஞ்சம் மாற்றி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. இதில் அதுல்யா ரவி அடிக்கடி கனவு காணுவாங்க. அவங்க கனவுல ஒரு ஒரு கடல் கட்டி அவங்க கடலுக்குள்ளே இழுத்துக்கிட்டே இருப்பாங்க கையை பிடிச்சி. அந்த சீனை எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த இடத்துல ஒரு அதுல்யா ரவி ஒரு வசனம் பேசுகிறாங்க. இதனால் அது என்ன ஹரிஷ் கல்யாணுக்கு என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியல. அது ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல் பாதியில் ஒரு விறுவிறுப்பான திரைக்கதையாக படம் நகருது. இரண்டாம் பாதியில் அடுத்தடுத்த திரைக்கதையில் நம்மளை யூகிக்க வைக்கிற மாதிரி இருக்கிறது கொஞ்சம் படத்துக்கு மிகப்பெரிய பலவீனம்.
இரண்டாம் பாதியில் தான் குரூட் ஆயில் எங்கே எப்படி கொண்டு போகப்பட்டது அப்படிலாம் கரெக்டாக ரீஸாக சொல்லி கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதை வச்சு போலீஸை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் காதில் பூ சுற்றுற வேலை தான். எப்படி இருந்தாலும் ஒரு நல்லதொரு கருத்தினை சொல்ல வந்திருக்காரு டைரக்டர். தன்னுடைய இறுக்கமான இயக்கத்தினால், நல்ல இயக்கத்தினால் கொண்டு வந்திருக்காரு. கொஞ்சம் திரைக்கதையை தான் கொஞ்சம் மாறி போச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இந்த படம் நிச்சயமாக ஒரு முறை பார்க்கலாம், பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத குரூட் ஆயிலை பற்றி, பெட்ரோல் டீசலை பற்றி தெரியாத பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த படம் மூலமாக உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காகவாவது இந்த படத்தை நீங்கள் அவசியம் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.